மிக நீண்ட காலத்திற்கு பின்னர் இலங்கை முழுவதையும் ஆட்டிப்படைத்த ஒரு மிக பெரும் இயற்கை அனர்த்தத்திலிருந்து இலங்கை தற்பொழுது மீண்டெழுந்து வர ஆரம்பித்திருக்கின்றது. இன்றைய காலை வரையான தகவலின்படி இலங்கையினுடைய இந்த பேரனர்த்தத்தின் மூலம் 639 பேர் பலியாகியுள்ளனர். 210 பேர் காணாமலாக்கப்பட்டு சுமார் 84,500க்கும் மேற்பட்டவர்கள் தொடர்ந்தும் இடைத்தங்கல் முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த பேரனர்த்தத்துக்கு பின்னால் இலங்கையை மீள கட்டமைக்கும் செயற்பாட்டிற்காக ஜனாதிபதி ரீபில்ட் ஸ்ரீலங்கா எனும் ஒரு திட்டத்தை ஆரம்பித்திருந்தார். இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதற்கு பின்னால் உள்நாட்டிலிருந்தும் சர்வதேசத்திலிருந்தும் இத்திட்டத்தின் மூலம் களப்பணியாளர்களும் நிவாரண உதவிகளும் பொருளாதார உதவிகளும் இலங்கைக்கு வந்த வண்ணமே குவிந்த வண்ணமே இருக்கின்றது. இதன் மூலம் இலங்கையினுடைய மீள கட்டமைக்கும் செயற்பாடுகள் துரித வேகத்திலே நடப்பதையும் எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த ரீபில்ட் ஸ்ரீலங்கா திட்டத்தின் மூலம் ஒரு நிதி திரட்டும் பணியும் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிதி திரட்டும் பணியிலே கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நிதி அமைச்சு வெளியிட்ட அறிக்கையின்படி சுமார் 1900 மில்லியன் ரூபாய்கள் சேர்க்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது இலங்கையை மீள கட்டமைக்கும் செயற்பாடுகளுக்கு முழுவதுமாக பயன்படுத்தப்படும் என்று அரசு அறிவித்திருக்கின்றது. இது உள்நாட்டில் மட்டுமல்லாமல் சர்வதேசத்திலே இருக்கக்கூடியவர்களுடைய பங்களிப்புகள் மிக அதிகமாகவே வந்து சேர்ந்த வண்ணம் இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் தென்கொரியாவிலே வேலை செய்யக்கூடிய இலங்கை தொழிலாளர்களுடைய பங்களிப்பாக 38.43 மில்லியன் ரூபாய்கள் இலங்கைக்கு கிடைத்திருந்தது. அதே போன்று வெளிநாடுகள், சர்வதேச நாடுகள் தங்களுடைய பாராளுமன்றத்தின் மூலம் அதிகமான நிதிகளை இலங்கைக்கு ஒதுக்கி இருக்கின்றார்கள். சில நிதி நிறுவனங்கள் கூட ஒதுக்கி இருக்கின்றார்கள். குறிப்பாய் லூலு நிறுவனம் $1,00,000 இலங்கை பெறுமதியிலே 31 மில்லியன் ரூபாய்களை ஒதுக்கி இருந்தது. அதே போன்று கட்டார் சேரிட்டியின் மூலம் 55 மில்லியன் ரூபாய்க்கான நிவாரணம் வழங்கப்பட்டிருந்தது. உள்நாட்டிலும் அவ்வாறே பெரும் பெரும் தொகைகள் பல நிறுவனங்களினால் தனவந்தர்களினால் வழங்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. இந்த நிதிகள் தற்பொழுது இலங்கை அரசினுடைய திட்டத்தின்படி நிவாரணமாக வழங்கப்பட ஆரம்பித்திருக்கின்றது. இதேவேளை ஜனாதிபதி அண்மையிலே சேதமடைந்த வீடுகளுக்கு 25,000 ரூபாய் துப்புரவு பணிகளுக்காக வழங்கப்படும் என்று அறிவித்திருந்த அந்த நிதியும் தற்பொழுது மக்களுக்காக ஒதுக்கப்பட்டு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதேவேளை இந்த நிதி ஒதுக்கீடு தொடர்பிலே நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் பிவிதுரு ஹெல உறுமய அமைப்பினுடைய தலைவர் உதய கம்மன்பில ஒரு கருத்தினை வெளியிட்டிருந்தார். இது தொடர்பாக வழங்கப்படுகின்ற தரவுகளை அரசு மிக கவனமாக மீளாய்வு செய்ய வேண்டும் என்று அவர் கூறியிருந்தார். அதாவது அதற்காக ஒரு காரணத்தையும் ஒரு உதாரணத்தையும் அவர் சொல்லியிருந்தார். யாழ் மாவட்டம் நெடுந்தீவு பிரதேச செயலகத்திற்குட்பட்டு 2024ஆம் ஆண்டு புள்ளி விவரவியல் திணைக்களத்தின்படி 893 வீடுகள் இருப்பதாகவும் அந்த பிரதேச செயலகத்திலிருந்து 1216 வீடுகளுக்கு நிவாரணம் தேவைப்படுவதாக யாழ் மாவட்ட செயலாளரினால் அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருப்பதாக, அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருந்தார். அதாவது அந்த பிரதேசத்திலே புள்ளி விவரவியல் திணைக்களத்தினுடைய அறிக்கையின்படி அறிக்கையின்படி 893 வீடுகள் இருக்கின்றது. ஆனால் தற்பொழுது யாழ் மாவட்ட செயலாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி 323 வீடுகள் அதிகமாக காணப்பட்டு 1216 வீடுகள் இருப்பதாகவும் அதற்காக 304 லட்சம் ரூபாய்களை யாழ் மாவட்ட செயலாளர் கோரியிருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். எனவே இது தொடர்பிலே அரசு மிக கவனமாக கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் தற்பொழுது நாட்டுக்கு கிடைக்கின்ற நிவாரணங்கள் அரசின் மீதான நம்பிக்கையை காட்டுகின்றன. அரசு மிக சிறப்பாக நாட்டிலே செயற்படுகிறது என்பதை இந்த நிவாரண உதவிகள் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. எனவே இது தொடர்பிலே அரசாங்கம் மிக கவனமாக கையாள வேண்டும் என்பதுடன் இவ்வாறான தகவல்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக தெரிவிக்கப்பட்டிருந்தால் அது தொடர்பிலும் அரசாங்கம் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். கடந்த பட்ஜெட்டிலே அரசாங்கம் ஒரு விடயத்தை கூறியிருந்தார்கள். இலங்கையிலே ஸ்ரீலங்கன் டே என்று சொல்லக்கூடிய இலங்கையர் தினம் ஒன்றை நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்தார்கள். இருந்த பொழுதிலும் நாட்டிலே இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற சூழ்நிலை காரணமாக அந்த ஸ்ரீலங்கன் டே நிகழ்ச்சி திட்டம் பல்கலாசார பன்முகத்தன்மைகளை, இலங்கையினுடைய பல்கலாசாரத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக அமையும் என்றும், அது டிசம்பர் மாதம் 12ஆம் திகதிக்கும் 14ஆம் திகதிக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியிலே அந்த 3 தினங்களிலே கொழும்பிலே விகார மகாதேவியிலே பாக்கிலே விகார மகாதேவி பூங்காவிலே நடத்தப்படும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. எனவே தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற சூழ்நிலை காரணமாக அது இடைநிறுத்தப்பட்டு வேறொரு திகதிக்கு மாற்றப்பட்டுள்ளதாக அரசு அறிவித்திருக்கின்றது. இதேவேளை எதிர்வரும் 16ஆம் திகதி முதல் பாடசாலைகள் மீண்டும் திறக்கப்படும் என்று கல்வி அமைச்சு அறிவித்திருக்கின்றது. பாடசாலைகள் சேதமடைந்த வெள்ளப்பெருக்கினால் சேதமடைந்த பாடசாலைகளை துப்புரவு செய்யும் பணிகள் 16ஆம் திகதி முதல் ஆரம்பிக்கப்படும் என்றும் 22ஆம் திகதி வரை பாடசாலைகள் நடைபெறும். மீண்டும் கிறிஸ்துமஸ் விடுமுறை வழங்கப்பட்டு 29ஆம் தேதி பாடசாலைகள் ஆரம்பிக்கப்பட்டு தமிழ் சிங்கள பாடசாலைகள் 29ஆம் திகதி முதல் 31ஆம் திகதி வரையும் ஏனைய முஸ்லிம் பாடசாலைகள் 2ஆம் திகதி வரையும் நடைபெறும் என்றும் புதிய கல்வியாண்டு 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 5ஆம் திகதி ஆரம்பிக்கும் என்று கல்வி அமைச்சு அறிவித்திருக்கின்றது. இதேவேளை இடைநிறுத்தப்பட்டிருந்த கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை ஜனவரி மாதம் 12ஆம் திகதி முதல் மீண்டும் நடத்தப்படும் என்றும் ஏற்கனவே திட்டமிட்டபடி கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை பிப்ரவரி மாதம் நடத்தப்படும் என்றும் அரசு கல்வி அமைச்சு அறிவித்திருக்கின்றது. எனவே இது தொடர்பிலே கவனம் செலுத்துமாறு கல்வி அதிகாரிகள், அதிபர்கள், ஆசிரியர்கள், கல்விசாரா ஊழியர்களுக்கு கல்வி அமைச்சு அறிவித்திருக்கின்றது. இதேவேளை நேற்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தியாக பார்க்கப்பட்டது. கொழும்பு மெஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் முன்னாள் இலங்கையினுடைய மத்திய வங்கியினுடைய முன்னாள் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனுக்கு எதிராக மீண்டும் பிடியாணையை பிறப்பித்திருக்கின்றது. இது தொடர்பிலே சிஐடிக்கு பிடியாணையை பிறப்பிக்கும்படி அறிவித்திருப்பதாகவும், ஏற்கனவே ஒரு பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட ஒருவர் 2015ஆம் ஆண்டு மத்திய வங்கியினுடைய ஆளுநராக இருந்து பிணைமுறி மோசடி வழக்கிலே சம்பந்தப்பட்டிருப்பதாக இவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இவர் பின்னாட்களிலே சிங்கப்பூருக்கு தப்பிச் சென்றதாகவும் இவரை கைது செய்வதற்கு பல முறை முயற்சிகள் எடுக்கப்பட்டு இன்டர்போலினுடைய உதவிகளின் மூலமும் இவரை கைது செய்வதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டும் இதுவரையான காலப்பகுதியிலே அவர் இலங்கை நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் அந்த வழக்கு விசாரணைகளுக்காக வந்திருக்கின்றது. மே மாதம் 21ஆம் தேதி அந்த வழக்கு 2026ஆம் ஆண்டு மே மாதம் 21ஆம் தேதி அந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று கொழும்பு மேஜிஸ்ட்ரேட் அறிவித்திருக்கிறது. அதற்கிடையிலே சிஐடியின் மூலம் இந்த பிடியாணையும் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இவர் இலங்கையிலே தேடப்பட்டு வருகின்ற ஒரு முக்கியமான குற்றவாளிகளிலே ஒருவர் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும்.